Hello foodies, welcome to Healthy Food Healthy Family. இன்றைக்கி நம்ம ஷோவில் பார்க்க இருக்க வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ETC குழுமத்தார், அதாவது எட்மண்டன் தமிழ் கல்ச்சுரல் அசோசியேஷன் குழுமத்தார் மக்களோடு ஒன்றிணைந்து பொங்கல் விழா கொண்டாடினாங்க. அந்த வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். வருடா வருடம் ETC குழுமத்தார் வந்து பொங்கல் விழாவை ரொம்பவே சிறப்பாக நடத்துவாங்கன்னு தான் சொல்லணும். இந்த வருஷம் இன்னும் கோலாகலமாக, இன்னும் சிறப்பாக வந்து இந்த விழா நடந்தது. அந்த சந்தோஷமான தருணத்தை தான் உங்களுடன் நாங்கள் வந்து பகிர்ந்துக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த வருஷம் இந்த பொங்கல் விழாவுக்கு நிறைய பேர் வாலண்டியரிங்க்கு வந்து வாலண்டியரிங் செஞ்சுருந்தாங்க. எப்படின்னா, காய்கறி நறுக்கிறதுலேருந்து, மாவிலை தோரணம் ரெடி பண்ணுறதுலேருந்து, சமையல் வேலைகள், ஆக மொத்தம் எல்லா வேலைக்குமே வந்து நிறைய பேர் வந்து நிறைய தோழர் தோழிகள் வந்து ETC குழுமத்துக்கூட ஒன்றிணைஞ்சு வேலை செஞ்சாங்கன்னு தான் சொல்லணும், டே நைட்டாக. ஸோ அதே மாதிரி எனக்கு வந்து என்ன கொடுத்துருந்தாங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் கனி ஊறுகாயும் பாயசமும் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ கூட அதுக்காக ரெடி பண்ணுற நெல்லிக்காய் தான். அந்த நெல்லிக்காயெல்லாம் வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு வேக வச்சு, அதுக்கப்புறம் வந்து அதிலேருந்து அந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த விரலெல்லாம் பார்த்திங்கன்னா என்னுடைய கட்டை விரலே வந்து வீங்கி போச்சு. ஏன்னா வந்து 700 800 பேருக்கு வந்து இந்த ஊறுகாய் செய்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை இல்லைங்களா? ஸோ அதை வந்து ஒரு பக்குவமாக செய்யணும். அந்த வேலையை வந்து என்னை நம்பி ஒப்படைச்சதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அதுக்கடுத்து பாயசம் பார்த்திங்கன்னா, பாயசம் பொதுவாகவே எனக்கு வேறு எந்த டிஷ்ஷு கொடுத்துருந்தாலும் நான் செஞ்சுருப்பேன். அதுலேயும் எனக்கு டெசர்ட் செய்கிறதுனா ரொம்பவே ஒரு பிடிச்ச விஷயந்தான் சொல்லணும். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் டெசர்ட் செய்கிறதுக்கு. ஸோ அந்த வேலையும் என்னை நம்பி கொடுத்ததுல ரொம்பவே வந்து எனக்கு மகிழ்ச்சி. ETCக்கு வந்து ரொம்ப நான் நன்றி தான் கண்டிப்பாக சொல்லணும். என்னப்பா சாதாரண ஒரு பாயசம் தானே, காலங்காலமாக வந்து நம்ம அம்மா பாட்டி எல்லாரும் செய்கிற பாயசம் தானே, இதில் என்ன கஷ்டம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. இவங்க கேட்டிருந்தது வந்து இளநீர் பாயசம். பொதுவாகவே இளநீர் பாயசம் அப்படி எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயசம், அதில் வந்து இளநீரை தேங்காயெல்லாம் அரைச்சி போட்டு ஒரு வித்தியாசமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படியேப்பட்ட பாயசம் வந்து நம்ம 700 பேருக்கு மேலே மக்களுக்கு கொடுக்கணும், அதை பதமாக செய்யணுன்ற பட்சத்தில் நம்ம நிறைய நேரம் ஒதுக்கி கான்ஷியஸாக வந்து அதை பண்ணணும். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய ஃபுல் ஒத்துழைப்பையும் போட்டு என் ஸ்டைலில் இளநீர் பாயசம் ETC குழுமத்தார் கேட்டுக்கிட்டபடி நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களே அதோட ரிசல்ட்டை பாருங்கள். ஸோ ஒரு வழியாக வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஜனவரி 26 அன்னைக்கு காலையில் வந்து குழந்தைங்களெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்களும் ரெடி ஆகிட்டு விழாக்குள்ளே வந்தாச்சு. விழாக்குள்ளே நுழைஞ்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் வாலண்டியர்ஸ்லாம் மாவிலை கட்டிக்கிட்டு, தோரணம் கட்டிக்கிட்டு, அங்கங்கே பூக்கள் சரி பண்ணி வச்சுட்டுன்ட்டு செம வைபாக இருந்தது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 11:30 தான் வந்து விழாவே ஆரம்பம். ஒரு 12 o'clock போல் வந்து உணவு எல்லாரும் வந்து பந்தி ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ பந்தி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு 2 மணி வரைக்கும் அந்த பந்தி போகும். அதுக்கடுத்து 2 மணிக்கு மேலே தான் வந்து மெயின் விழாக்கள் எல்லாமே, பாடல் விழா, அனைத்து நிகழ்ச்சிகளும் நடைபெறுற மாதிரி கான்செப்ட் இருந்தது. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ஒரு 11:30லேருந்து தான் வந்து மக்கள் எல்லாம் வர ஆரம்பித்தாங்க. அதுக்குள்ளே ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பந்தியெல்லாம் போட ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சாப்பாடெல்லாம் எல்லாமே வந்து தயாராக இருந்தது பரிமாறுறதுக்கு. ஸோ உணவுகள்லாம் எப்படி பரிமாறணும், என்ன அளவில் பரிமாறணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து தரமாக எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டுச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா எங்களோட வேலையை நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். முகேஷ் பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்த பாயசத்தை வந்து எல்லா கப்புகள்லேயும் பந்தியில் உட்கார்ற மக்களுக்கு தயாராக கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு பக்கம் மக்கள் எல்லாம் பந்தியில் வந்து உட்காந்தாச்சு. ஸோ அவங்களுக்கான உணவுகள் வந்து சுவையான உணவுகள் பரிமாறப்பட்டது. இந்த உணவுகளை பற்றி சொல்லணும்னா முன்னாடி நாள் நைட்லேருந்தே காய்கறி நறுக்குதல், அப்புறம் அதுக்கான உணவு ப்ரிப்ரேஷனுக்கு தேவையான வேலைகள்லாம் செய்கிறதுலேருந்து ஆரம்பித்து டே நைட்டாக தூக்கம் இல்லாமல் இந்த வாலண்டியர்ஸும் ETC குழுமத்தாரும் சேர்ந்து சமைச்ச உணவு தான் இது. ஹார்ட் ஒர்க் வந்து நெவர் ஃபெயில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி உணவுகள் அனைத்துமே வந்து ரொம்ப சுவையாக இருந்ததுன்னு மக்களால் பேசப்பட்டது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு கொடுத்த நெல்லிக்காய் ஊறுகாயும் சரி பாயசமும் சரி முழுக்க முழுக்க நான் மட்டுமே பண்ணது. என் கணவர் வந்து பாயசத்துக்கு நிறைய உதவிகள்லாம் எனக்கு பண்ணாங்க. ஸோ நாங்கள் 2 பேர் மட்டுமே சேர்ந்து இந்த பாயசத்தையும் இது பண்ணோம். பாயசத்தில் என்ன இருக்குது, அது ரொம்ப சிம்பிள் தானே அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. இது எப்பவும் போல் நீங்கள் குடிக்கிற பாயசம் மாதிரி இருந்திருக்கவே இருந்திருக்காது. இதில் நிறைய இது வந்து பாயசத்துலேயே வந்து அப்கிரேட் பாயசம் சொல்லலாம், Special பாயசம் சொல்லலாம். ஸோ இளநீர் பாயசத்துலேயே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக செய்யப்பட்ட ஒரு பாயாசம். ஸோ இது சாப்பிட்றவங்க கேட்குற உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல, ஆனால் சாப்பிட்டவங்க ஒரு தடவை சாப்பிட்டவங்க மறுபடியும் மறுபடியும் கேட்டு கேட்டு வந்து குடித்த பாயாசம் இது. இதெல்லாம் வந்து நான் சொல்லலை, எனக்கு வந்த ஃபீட்பேக்கு. அதை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அதனால தான் இப்படி ஆணித்தனமாக அப்படி பேசுகிறேன் நான். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஒருத்தரை சாப்பிட வச்சு அழகு பார்க்கறதுன்றது எனக்கும் சரி எங்கள் கணவருக்கும் சரி ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதன் அடிப்படையில் எங்கள் 2 பேருக்குமே ரொம்பவே சந்தோஷம். அதுக்கடுத்து பந்திலாம் வந்து ஒரு 2வது பந்தி 3வது பந்தி அப்படி போகிட்டு இருக்கும் போதே வந்து விழாக்கள்லாம் வந்து ஆரம்பிச்சுது. சிறப்பு பட்டிமன்றம்லாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காலையில் ஆரம்பித்த அந்த பாயசம் பரிமாறுற வேலை நல்லா ஒரு 4-5 பந்திக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து குறைய ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கடைசி பந்தியில் வந்து போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம், வந்துட்டு அதுக்கடுத்து வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நானும் முகேஷும் சாப்பிட்றதுக்கு வந்திருந்தோம்.
வாங்க வாழை இலையில் என்னென்ன பரிமாறப்பட்டதுன்னு பார்க்கலாம்.
மெதுவடை, ஆனியன் ரைத்தா, காராமணி கீரை பாசிப்பயிறு கூட்டு, கருப்பு கொண்ட கடலை கேரட் பொரியல், சர்க்கரை பொங்கல், அப்பளம், Special பலாப்பழ இளநீர் பாயாசம், குதிரைவாலி காய்கறி சாதம், நெல்லிக்கனி ஊறுகாய், பொன்னி அரிசி சாதம், மாங்காய் சாம்பார், கத்திரிக்காய் புளிக்குழம்பு, ரசம் மற்றும் மோர். ஸோ நாங்கள் என்ன விருந்து சாப்பிட்டோன்ற பட்டியலை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம்லாம் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்தது. எனக்கு வேலை அதிகம் இருந்ததுனால என்னால் எல்லா ப்ரோக்ராம்ஸையும் வீடியோ எடுக்க முடியல. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி போல் ஆயிடுச்சு. உடனே மக்கள்லாம் வந்து என்ன தான் விருந்து சாப்பாடே சாப்பிட்ருந்தாலும் டீ வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக டீ எல்லாம் போட்டு முடிச்சுட்டு மக்கள்லாம் வந்து ஆர்வமாக வந்து டீ எல்லாம் வந்து குடிச்சிட்டு தெம்பாக வந்து மறுபடியும் ஷோக்கெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் பந்தியும் முடிகிற வரைக்கும் வந்து பாயசம்லாம் நாங்கள் சர்வ் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பாயசம் மீந்து இருந்தது. ஸோ அந்த பாயாசத்தையும் பார்த்திங்கன்னா நாங்கள் கப்பில் வந்து ஊற்றி வச்சுட்டே இருந்தோம். அது எல்லாருமே பந்தியில் பாயசம் சாப்பிட்டவங்க தான். ஆனால் இங்கே வந்து அந்த எக்ஸ்ட்ரா பாயசம் வந்து எங்கே மீந்து போயிடுமோன்னு பார்த்தா ஒரு சொட்டு கூட வந்து மிச்சம் ஆகவே இல்லைங்க. அவ்வளோ பேர் வந்து வந்து அந்த பாயசத்தை குடிச்சிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1000 கப்பு கிட்ட வந்து காலியாக போயிடுச்சு. ஸோ நல்ல ஃபீட்பேக் கிடச்சிது எங்களுக்கு. இருந்த வேலையில் வந்து ஃபீட்பேக் வீடியோலாம் எடுக்கிறதுக்கு எனக்கு நேரமே இல்லை. ஸோ அதனால் எடுக்கலை. எங்களை வந்து பெருமைப்படுத்துகிற விதமாக வந்து சுரேகா அக்கா மற்றும் ETC குழுமத்தார் வந்து எங்களை கௌரவிச்சிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ ETC குழுமத்தாருக்கு எங்களுடைய நன்றிகளை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
I would request Kavaskar.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்து நம்ம சினி சிங்கர் ஹரிஹரசுதன் வந்திருந்தார், அவரோட ஃபேமிலியோட சீஃப் கெஸ்ட்டாக. ஸோ வந்த கையோட அவர் சில பாடல்களையும் பாடி மக்களை வந்து குஷிப்படுத்திட்டு போயிருந்தாருன்னு தான் சொல்லணும்.
ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்? ட்ராக் வால்யூம் கொஞ்சம் ஜாஸ்தி.
ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்? ஏ சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும். நீ சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும்.
அடுத்து ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ETC குழும தலைவிகள் இப்போ தான் சாப்பிடவே சாப்பிட்றாங்க. மத்தியானம் 12 மணிக்கு சாப்பிட வேண்டிய சாப்பாடை 6:30 மணிக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி, இதெல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பலான்னு வந்தால் என் பையனை கூப்பிட்டா வரவே மாட்டேன்னு சொல்லிட்டான். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு இருக்கால, இவ பேர் சிந்து, இவ எங்களோட ஃப்ரெண்டு. எப்போ இந்த மாதிரி விழாக்களில் பார்த்தாலும் என் பையனை வந்து இவ பார்த்துப்பா, அவனும் இவ கூட ஒட்டிப்பா. இந்த தடவை வந்து அவளை விட்டு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டான். அவங்க வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டான். என்னடா இப்படி சொல்கிற, அம்மா கூட வந்துடுறானா என்னையும் வான்னு சொல்லி கூப்பிட்றானே தவிர்த்து அவன் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டான். ஒரு வழியாக வந்து நானும் அவங்க அப்பாவும் அவனை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அவனை வந்து கஷ்டப்பட்டு தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோன்னே சொல்லலாம். Thank you சிந்து. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தோடனே பாயசம் செஞ்ச பாத்திரங்களை எல்லாத்தையும் சுத்தமாக விளக்கி தொடச்சி அதை நல்லா காய வச்சு உள்ளே எடுத்து வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஸோ நம்மலாம் நினைக்கிறோம் ஒரு விழான்னு வந்துட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாடிட்டு ஜாலியாக போயிடுறோம். ஆனால் அந்த விழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி பாத்திரம் துலக்கிறது, இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கிறதுன்ட்டு இந்த விழா ஆர்கனைஸ் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து எவ்வளோ வேலை இருக்குதுன்ட்டு செய்யும் போது தான் தெரியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். டிஓசை சிஏன்றது தான் நம்ம கேட்ரிங்கோட நேமு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சுவையான உணவுகள் ஏதாவது வேணும்னா நிச்சயமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Healthy Food Healthy Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இத்துடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவி முகேஷ். நன்றி, வணக்கம்.